பப்பாளி கண்டு நடுறான். கொஞ்சம் மண் போட்டுக்கணும், புரியல. கொஞ்சம் மண் போட்டுக்கிட்டு அப்படியே அப்படியே எடுத்து லேசாக சின்ன புளியை பறித்து அப்படி வைக்கணும். அப்படியே வச்சுட்டு இந்த கரையை சரி பண்ணினேன். சரி பண்ணேன். பாதி கன்று நட்டோம். கண்டு பத்தலை, ஒரு 20 கண்டு பத்தலை. எடுக்க போயிருக்காப்புல. நான் நட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பாதி கண்டு நட்டிருக்கேன். இங்கிட்டு நட்டுட்டான். இங்கிட்டு கொஞ்சம் பத்தலை. ஒரு 20 கண்டு எடுக்க போயிருக்காப்புல. 2 பேரும் நட்டான். கண்டு பத்தலை. தோட்டத்துக்காரங்க பையன், அந்த பையன் கண்டு எடுக்க போயிருக்காப்புல, பத்தலை. நீ நட்டுக்கிட்டு நேர்ந்தாப்புல. நான் நட்டுக்கிட்டு இருக்கேன், எடுக்க போயிட்டாப்புல. இதே கவரோடு இருக்கேன். கிழிச்சாலும் கிழிக்கலாம், இல்லாட்டி இப்படி சாய்ச்சா இப்படியே வந்துடும். இப்படியே எடுத்து கண்டு 20 ரூபா. இப்படியே எடுத்து இப்படியே நட்டு விட்டுருந்தாங்க.
கவர் பிறக்கிற ஆளுங்க இவங்க.
இந்த கவர் எதுக்குப்பா எடுக்கிறா?
பா, மூணாறுலேருந்து கொண்டு வந்தோம்லப்பா செடி, அதை அதிகம் போட்டு வைக்கதாப்பா.
நட்டுங்க. நீ கண்டு வாங்க போன பையன் மணி வரல. நான் நட்டு முடிச்சுட்டேன். வந்தாப்புல இந்த குறைய நட்டுக்கிட்டு அடுத்த வேலை பார்ப்போம்.
இந்த தோட்டத்துக்காரவங்க இவங்க தான் ஓனரு, சம்பளம் கொடுக்குறவங்க. பப்பாளி கண்டி இப்போ நட்டால் எப்போ அலைசு காய் வரும்? 6 மாதம் ஆகுமாங்க.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.